Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நிறைய இந்த வீடியோ வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிங்க. அதாவது நம்ம இட்லிக்கு அரைக்கக்கூடிய மாவுலேயே நல்லா சூப்பராக தோசை அப்புறம் குழிப்பணியாரெல்லாம் வர மாதிரி ஒரு வீடியோ வந்து ரேசன் அரிசியை பயன்படுத்தி கரெக்டான மெஷர்மெண்ட்டில் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தாங்க இது. புதுசாக இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட இந்த ப்ரொசீஜரில் நீங்கள் மாவு அரைச்சி கொடுங்க, கண்டிப்பாக யாரும் மிஸ்டேக் சொல்லவே மாட்டாங்க. எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இட்லி அப்புறம் மொறு மொறுன்னு தோசை குழிப்பணியாரம் எல்லாமே வந்துருக்கு பாருங்கள். நீங்கள் விசேஷ டைமுக்குள்ள இந்த இதே ப்ரொசீஜரில் இந்த மாவு வந்து ரேசன் அரிசி பயன்படுத்தி அரைச்சி பாருங்கள். செம்மையாக வந்ததுங்க. இட்லி தோசை குழிப்பணியாரம் எல்லாமே யாருமே வந்து மிஸ்டேக் சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்தது. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் எந்த அளவுகள் அரிசி உளுந்தம் பருப்பு எல்லாமே சேர்க்குறேன்னு தெரியும். கரெக்டான அளவுகளோட அரிசி உளுந்தம் பருப்பு சேர்த்தா உங்களுக்கும் பர்ஃபெக்டாக இட்லி தோசை குழிப்பணியாரம் எல்லாமே வருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அரிசியோட அளவுகள் அளந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அரிசி அளந்து எடுக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு டம்ளர் வந்து அளவுகள் எடுத்துக்கங்க. நான் இதேமாதிரி டம்ளரில் பார்த்தீங்கன்னா நல்லா அரிசி கோபுரம் மாதிரி குமிச்சு எடுத்துக்க போகிறேங்க. அப்புறம் நிறைய ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு படியில் வந்து ஒரு சில ஸ்டெப் அளவுகள் கேட்குறீங்க. இந்த படி பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க. கண்டிப்பாக நான் எடுத்திருக்க டம்ளருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 டம்ளர் சேர்ந்தது ஒரு படி அளவுக்கு இந்த அரிசி வருங்க. இந்த அரிசி பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வாங்கின புழுங்கல் அரிசி இட்லிக்குனே தருவாங்க பாருங்கள். நல்லா குண்டு குண்டாக இருக்கும் பாருங்கள் அரிசி. அந்த அரிசி தாங்க இன்றைக்கி எடுத்திருக்கேன். டம்ளரில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 6 டம்ளர் அளவுக்கு நல்லா குண்டு குண்டாக இருக்கிற அரிசி புழுங்கல் அரிசி பார்த்திங்கன்னா சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி படியில் அளவுகள்னு பார்த்தீங்கன்னா 2 படி அளவுக்கு நல்லா கோபுரம் மாதிரி குமிச்சு எடுத்துக்கங்க. அரிசியோட அளவுகள் தலையை தட்டி எடுக்கக்கூடாதுங்க. நல்லா கோபுரம் மாதிரி ஃபுல்லாக குமிச்சு எடுத்துக்கங்க. இப்போ இந்த குண்டு குண்டான அரிசிக்கு பதிலாக நீட் அரிசி வீட்டில் அதாவது சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக அந்த ரேஷன் கடையில் புழுங்கல் அரிசி கொடுப்பாங்க பாருங்க. ஏன்னா எப்பயாச்சும் தான் அந்த குண்டு அரிசி வந்து வீட்டில் இருக்கும். அப்படி இல்லாத டைமில் அந்த நீட் அரிசி கூட இதே அளவுகள் சேர்த்துக்குங்க. ஏன்னா அந்த குண்டு அரிசியிலே இட்லி நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருக்கிறதுனால அந்த நீட் அரிசியில் கொஞ்சம் கூட மிஸ்டேக் இல்லாமல் அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக வருங்க. இப்போ அந்த படியில் பார்த்தீங்கன்னா 2 படி அளவுக்கு நல்லா கோபுரம் மாதிரி குமிச்சு ரேஷன் கடையில் வாங்கினா புழுங்கல் அரிசி வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய டம்ளரில் அரிசியோட அளவுகள் அந்த புழுங்கல் அரிசியோட அளவுகள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 6 டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த இட்லி பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஒயிட்டான கலராக வரதுக்காக ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி இருந்தால் பச்சரிசி வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ண பாருங்க, அந்த அரிசி வந்து சேர்த்துக்கிறேங்க. 2 படி அரிசிக்கு 1.5 படி அளவுக்கு சாப்பாட்டு அரிசி வந்து சேர்த்துக்குங்க. இட்லி நல்லா ஒயிட்டாக நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக கிடைக்குங்க. சாப்பாட்டு அரிசி யூஸ் பண்ண பிடிக்கலன்னா நீங்கள் வந்து ரேஷன் கடையில் வாங்கினா பச்சரிசி இருந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னா 1.5 படி அளவுக்கு சேர்த்துக்குங்க. அப்படி இட்லி அரிசி வீட்டில் இருந்தாலுமே அது அதாவது இந்த 3 அரிசியில் நீங்கள் எது வேணாலுமே சேர்த்துக்கலாங்க. ரேஷன் கடையில் வாங்கினா புழுங்கல் அரிசி 2 படி சேர்த்துக்குங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு அரிசிக்கு பதிலாக பச்சரிசி அப்படி இல்லாட்டி இட்லி அரிசி வந்து 1.5 படி அளவுக்கு சேர்த்துனா கரெக்டாக நல்லா சூப்பராக இட்லி தோசை குழிப்பணியாரம் எல்லாமே வருங்க. நீங்கள் ஃபங்க்ஷன் டைமில் கூட இதே அளவுகளோட அரிசி வந்து சேர்த்துக்குங்க. மறந்துடாதீங்க. 2 படி அளவுக்கு நல்லா கோபுரம் மாதிரி குமிச்சு புழுங்கல் அரிசி, 1.5 படி அளவுக்கு சாப்பாட்டு அரிசி அப்படி இல்லாட்டி பச்சரிசி, அந்த பச்சரிசி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இட்லி அரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய டம்ளரில் அளவுகள்னு பார்த்தீங்கன்னா 6 டம்ளர் அளவுக்கு நல்லா குண்டு குண்டாக புழுங்கல் அரிசி ரேஷன் கடையில் வாங்கினது 6 டம்ளர். 4.5 டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி வந்து எடுத்துக்கிறேங்க. நான் எதனால அடிக்கடி வந்து அந்த மெஷர்மெண்ட் சொல்கிறேன்னா, ஏன்னா நிறைய ஸ்டெப் பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்க, அப்புறம் இருந்தாலும் டவுட் வந்து நிறைய ஸ்டெப் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த மெஷர்மெண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் விசேஷம் இருக்க டைம் கூட இதே ப்ரொசீஜர்லேயே இந்த மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் வந்து மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரிசி பார்த்திங்கன்னா ஒரு படி சேர்க்குற மாதிரி தான் 3/4 படி அளவுக்கு சாப்பாட்டு அரிசி, அப்படி இல்லாட்டி பச்சரிசி, அப்படி பச்சரிசி இல்லாத டைமில் இட்லி அரிசி இது மாதிரி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நிறைய எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா பாதி இதில் டிவைட் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நான் சேர்க்கக்கூடிய அரிசியில் பாதியாக அப்படியே நீங்கள் டிவைட் பண்ணி அப்படியே சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ரெண்டு அரிசியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா நான் கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து அரைச்சி வச்சிட்டோம்னா ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் இட்லி மாவு வந்து நம்ம அடிக்கடி வந்து அரைச்சிட்டு இருக்கவே தேவையில்லைங்க. இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் அரைக்கும் போது அதுமாதிரி இந்த மாவு வந்து ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் புளிக்காமல் இருக்கிறது நிறைய டிப்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த ரெண்டு அரிசியும் நல்லா வந்து இது மாதிரி ஒரு 4லேருந்து 5 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுமாதிரி இந்த ரேசன் அரிசியில் கொஞ்சமாக கல் போட்டு நல்லா கழுவி எடுத்தோம்னா, ஏன்னா அந்த குண்டு குண்டான இட்லி அரிசியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிசுபிசு தன்மையெல்லாம் நிறையா இருக்குங்க. அதனால் கல் போட்டு இது மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவிட்டிங்கன்னா சுத்தமாக அந்த பிசுபிசு தன்மை அந்த ஸ்மெல் எதுவுமே வரவே வராதுங்க. ஒரு 4லேருந்து 5 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த அரிசியை நல்லா கழுவுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடிட்டு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த அரிசி வந்து நல்லா ஊறி இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து மசிஞ்சு வந்துடும். ஒரு 15 நிமிஷத்துலேயே மாவு வந்து நிறையா கிடைக்குங்க. இப்போ உளுந்தம்பருப்போட அளவுகள் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போதும் இட்லி தோசை குழி பணியாரம் எல்லாத்துக்குமே படியில் பார்த்திங்கன்னா 3.5 படி அளவுக்கு அரிசிக்கு, அதாவது அரை படி அளவுக்கு உளுந்தம்பருப்பு வந்து சேர்த்திங்கன்னா சரியாக பர்ஃபெக்டாக சூப்பராக வருங்க இட்லி எல்லாமே. அதேமாதிரி டம்ளரில் அளவுகள்னு பார்த்தீங்கன்னா 10.5 டம்ளர் அளவுக்கு அரிசிக்கு மொத்தமாக நான் ரெண்டையும் கூட்டி சொல்கிறேன். அது ரேஷன் கடையில் வாங்கின புழுங்கல் அரிசியும் நம்ம சாப்பாட்டு அரிசி யூஸ் பண்ண பாருங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 10.5 டம்ளர் அளவுக்கு அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு நான் வந்து உளுந்தம்பருப்பு வந்து எடுத்துக்கிறேங்க. இந்த அரை அரை உளுந்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் பாக்கெட் உளுந்துலாம் வாங்கினா எந்த அளவுக்கு மாவு வந்து அதிகமாக வருமோ அரைச்சா அது அந்த அளவுக்கே மாவு வந்து அதிகமாக காணுங்க. அதனால் 1.5 டம்ளர் அளவுக்கு பாக்கெட் உளுந்தம்பருப்பு வந்து சேர்த்துக்குங்க 10.5 டம்ளர் அளவுக்கு அரிசிக்கு. இப்போ இந்த வெந்தயத்தோட அளவுகள் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துட்டு இந்த உளுந்தம்பருப்பு வெந்தயத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கங்க. ஏன்னா அந்த உளுந்தம்பருப்பும் கொஞ்சம் வந்து கலர் மங்கலாக இருந்தாலுமே இட்லி வந்து அந்த அளவுக்கு வெள்ளையாக வராதுங்க. இந்த உளுந்தம்பருப்பை நல்லா ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கங்க. இது வந்து தோல் உளுந்தம்பருப்பாக இருக்கும். ஒரு 1.5 மணி நேரம் ஊறினா போதுங்க. இதே கடையில் வாங்கின பேக்கெட் உளுந்தம்பருப்பாக இருந்தால் 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்தால் போதுங்க. அரிசி வந்து நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அந்த உளுந்தம்பருப்பை அளந்துட்டு தண்ணி வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சில நேரங்களில் அதாவது இட்லிக்குனே தனியாக உளுந்தம்பருப்பு வந்து கடையில் விற்பாங்க பாருங்கள், அது கூட வாங்கி நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு உளுந்தம்பருப்போட அளவுகள் பார்த்திங்கன்னா 10.5 டம்ளர் அளவுக்கு அரிசிக்கு இட்லிக்குனே வாங்குற உளுந்தாக இருந்தால் 1.25 டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்தா சரியாக இருக்குங்க. இப்போ இந்த வெந்தயம் உளுந்தம்பருப்பை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா கழுவிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கினா பேக்கெட் உளுந்தம் பருப்பாக இருந்தால் 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா தோல் உளுந்தம் பருப்பாக இருக்குது, அதனால் 1.5 மணி நேரம் ஊறிச்சுன்னா இது மாதிரி தோல் எல்லாமே ஈஸியாக வந்து வந்துருங்க. இப்போ இந்த உளுந்தம் பருப்பு 1.5 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் அதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு இந்த உளுந்தம் பருப்பை கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த உளுந்தம் பருப்பு தண்ணியை வந்து வேஸ்ட்டாக கீழே ஊற்றாதீங்க. இந்த மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் பொங்கி வரத்துக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இட்லி நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி கிடைக்குங்க. அதனால் உளுந்தம் பருப்பு ஊறின தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ இந்த உளுந்தம் பருப்பு போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு சைடில் இந்த மாதிரி மாவெல்லாம் எடுத்துவிட்டு, ஏன்னா மேலே பார்த்திங்கன்னா அந்த உளுந்தம் பருப்பு வந்து மசியாமல் சைடில் வந்து அப்படியே இருக்கும். இதுமாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விட்டு இந்த மாவை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த உளுந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச்லேயே பார்த்திங்கன்னா அந்த 1.5 டம்ளர் அளவுக்கு உளுந்தம் பருப்பை நான் மொத்தமாக போட்டுட்டு பாதி வந்து நல்லா மசிஞ்சதுக்கப்புறம், ஏன்னா பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மசியாதுங்க, பாதி வந்து மசிச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு 2 பேட்சாக அந்த உளுந்த மாவை அரைச்சி எடுத்துக்குவாங்க. ஏன்னா அந்த உளுந்த மாவு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி இட்லியும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வருங்க. தோசையும் நல்லா மொறுமொறுன்னு கிடைக்கும், குழிப்பணியாரமும் நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் அதாவது ஃபுல்லாக உளுந்தம் பருப்பை போட்டுட்டு பாதியை பிரித்து வச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு போட்ட அந்த உளுந்தம்பருப்பை நல்லா அந்த மாவு வந்து பொங்கி வர அளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா சாஃப்டாக அந்த உளுந்த மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சில சிஸ்டர் பார்த்திங்கன்னா மாவு வந்து கை வச்சு நல்லா கலந்து வச்சாலுமே அந்தளவுக்கு வந்து கரெக்டாக புளிச்சு வரமாட்டேங்குது சிஸ்டர், சப்புனே இருக்குது இட்லி சாப்பிடும்போது சொல்லியிருந்தீங்க. அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த உளுந்து, அதாவது தண்ணி வந்து நம்ம உளுந்தம் பருப்புலேருந்து ஊற வச்ச தண்ணி வந்து எடுத்து வச்சோம் பாருங்க. இதுமாதிரி மாவு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விடும்போது நம்ம கையில் வந்து மாவு எல்லாமே அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும் பாருங்க. அந்த உளுந்தம் பருப்பு தண்ணி எடுத்து வச்சோம் பாருங்க, அதுலேயே வந்து கை வந்து கழுவிக்குங்க. அப்போ தான் கரெக்டான பக்குவத்தில் அந்த மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கும். ரொம்ப வந்து புளிச்சு போயிருக்காது, கரெக்டான பக்குவத்தில் மாவு வந்து புளிச்சிருக்கும். வேஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அந்த கையில் மாவு இருந்தால் அப்படியே போய் வாஷ் பேஷனில் வந்து கழுவி அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த உளுந்தம் பருப்பு ஊற வச்ச தண்ணியிலே பார்த்திங்கன்னா கை வந்து நல்லா வந்து கழுவிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ இந்த உளுந்த மாவு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா 2 பேட்ச் மாவையும் போட்டு நல்லா சாஃப்டாக வந்து அரைச்சி பெரிய பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த அரிசி மாவு உளுந்த மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அரிசி வந்து நம்ம போடும்போது இந்த அரிசியும் பார்த்திங்கன்னா ஒரு 10.5 டம்ளர் அளவுக்கு அரிசி வந்து நம்ம சேர்த்துருக்கிறதுனால பாதி பாதியாக பிரித்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. மொத்தமாக போட்டு அரைச்சோம்னா அந்த கல் வந்து அடிக்கடி எடுத்துகிட்டே இருக்கும், மாவு அரைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா டிலே ஆகும். இப்போ இந்த அரிசி மாவோட பக்குவம்னு பார்த்திங்கன்னா லேசான ஒரு நரநரப்பு தன்மை இருக்கும். இதே உளுந்த மாவை இது மாதிரி கை வச்சு தேய்ச்சி பார்க்கும்போது நல்லா வலுவலுன்னு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதே அரிசி மாவாக இருந்தால் லேசான ஒரு நரநரப்பு தன்மை இருக்கும். ஒரு 20% நரநரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரிசி மாவும் நல்லா சாஃப்டாக வர மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா இட்லி வந்து நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டோட போட்டாலும் கொஞ்சம் லேசாக வந்து கல் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குங்க. லேசான ஒரு நரநரப்பு தன்மை இருந்தால் தோசையும் நல்லா மொறு மொறு வரும், குழிப்பணியாரம் நல்லா சூப்பராக வருங்க. இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நரநரப்பு தன்மையாக அரைச்சிட்டு பெரிய பாத்திரத்தில் இந்த உளுந்த மாவு அரிசி மாவுலாம் அரைச்சி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தாங்க நம்ம வந்து அந்த உளுந்த மாவும் அரிசி மாவும் நல்லா கலந்து எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது மாதிரி பெரிய பாத்திரத்தில் இந்த அரிசி மாவு உளுந்த மாவு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா மொத்தமாக அரைச்சிட்டு எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ அந்த அரிசி மாவும் உளுந்த மாவும் அரைச்சி வச்சிட்டோம்னா அந்த அரிசி மாவு எல்லாமே இதுமாதிரி அடியில் தங்கிரும், உளுந்த மாவு எல்லாமே மேலே இது மாதிரி பொங்கி வந்துருங்க.
பெரிய பாத்திரத்தில் இதுமாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஈவினிங் டைம் மாவு அரைக்கிற மாதிரி தான் நைட்டு தூங்க போகிற டைமில் இந்த அரிசி மாவும் உளுந்த மாவும் இதுமாதிரி நல்லா கை வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதாங்க இட்லி அப்புறம் தோசை எல்லாமே நல்லா சூப்பராக வரும். கொஞ்சம் மாவு வந்து சரியாக கலக்காமல் விட்டாலும் இட்லி வந்து கல் மாதிரி வந்துடும். தோசையும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரவே வராதுங்க. இது மாதிரி இந்த அரிசி மாவும் உளுந்த மாவும் நல்லா கை வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா அத்தை வந்து பிசைஞ்சு தரேன்னு சொன்னாங்க. ஏன்னா இட்லி மாவு வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து அரைச்சாலுமே அத்தை வந்து ஒரு அரை பாத்திரம் மாவு ஊற்றி வச்சாங்கன்னா நல்லா ஃபுல்லாக பொங்கி வருங்க. என் கைக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பாத்திரம் வர அளவுக்கு தாங்க பொங்கி வரும். ஒரு சிலர் கைக்கு பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக மாவு வந்து புளிச்சு எடுத்துக்கும். கொஞ்சம் லேட்டாக அரைக்கிற டைம்லாம் பார்த்திங்கன்னா அத்தை வந்து மாவு வந்து கலந்து கொடுத்துருவாங்க. இப்போ காலையில் இட்லி ஊற்றுற மாவை இதுமாதிரி கல் போட்டு நல்லா வந்து கலந்து எடுத்து வச்சுருங்க. ஒரு சில சிஸ்டர் பார்த்திங்கன்னா கல் போட்டு கலந்து வச்சாலுமே எனக்கு அந்தளவுக்கு மாவு வந்து புளிச்சு வரமாட்டேங்குது சிஸ்டர். இட்லி சாப்பிடும்போது சப்புன்னு அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக மாவு அரைச்ச மாதிரி இட்லி வந்து இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா இதுமாதிரி உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு சின்னதாக ஸ்பூன் இல்லாட்டி சின்னதாக கரண்டி இருந்தால் அந்த மாவுக்குள்ளே வந்து போட்டு வச்சுருங்க. கரெக்டான பக்குவத்தில் மாவு வந்து நல்லா சூப்பராக பொங்கி வருங்க. அந்த மாவை பார்த்திங்கன்னா உப்பு போட்டு கலந்து வச்சுட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்க மாவை ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுருங்க. அதாவது அந்த மாவில் பார்த்திங்கன்னா உப்பு எதுவுமே கலக்காமல் நீங்கள் எடுத்து வச்சுன்னா ஒரு வாரம் வரைக்கும் மாவு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, புளிக்காது அந்த அளவுக்கு. இப்போ அந்த மாவு பார்த்திங்கன்னா காலையில் நல்லா புளிச்சு வந்ததுக்கப்புறம் இதுமாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கலக்காமல் இட்லி ஊற்றிங்கன்னா ஃபஸ்ட் ஈடு மட்டும்தாங்க இட்லி நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லேசாக வந்து கல் மாதிரி வர மாதிரி இருக்கும். அதனால் மாவு வந்து நல்லா அரிசி மாவு உளுந்த மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் இதுமாதிரி துணியை நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த இட்லி மாவு புளிக்கிற டைம் பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி நேரத்தில் நல்லா புளிச்சு வந்துடும். வெயில் நாளாக இருந்தால் கொஞ்சம் வந்து கிளைமேட் மழை வர மாதிரி இருந்ததுன்னா அந்த டைமில் கொஞ்சம் சீக்கிரமாகவே முன்கூட்டியே வந்து மாவு வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த இட்லி தட்டில் மாவு ஊற்றி வைக்கிற டைம் பார்த்திங்கன்னா இட்லி பானையில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தாங்க மாவு வந்து இட்லி தட்டில் ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த மாவு ஊற்றி வச்ச பாருங்க, அதை எடுத்து வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் ஈடு இட்லி மட்டும் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ரெண்டாவது ஈடு மூணாவது ஈடு இட்லிலாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்து வந்துருங்க. அந்த இட்லி பானை நல்லா சூடாக இருக்கிறதுனால தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கிறதுனால ரெண்டாவது ஈடு மூணாவது ஈடு இட்லி பார்த்தீங்கன்னா நல்லா குயிக்காக வெந்து வந்துடும். இப்போ இட்லி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக பஞ்சு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட அந்த இட்லி துணியில் மாவு ஒட்டவே இல்லை. இட்லியும் பிச்சு காமிக்கிற பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக ஒயிட்டான இட்லியே கிடச்சிருக்கு பாருங்க. இதே அளவுகள் நீங்கள் அரிசி உளுந்தம்பருப்பு சேர்த்தினா கண்டிப்பாக நல்லா சாஃப்டான இட்லி கிடைக்குங்க. இப்போ இட்லி ஊற்றிட்டு இட்லி மாவு வந்து கொஞ்சம் மீதி இருந்து பாருங்க, அதே மாவுலேயே கொஞ்சமாக தோசைக்கு தேவையான மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்துக்கிறேங்க. அப்புறம் குழிப்பணியாரத்துக்கு தேவையான மாவு வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து ஊற்றி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நிறைய சிஸ்டர் பார்த்திங்கன்னா இட்லி வந்தால் தோசை அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வரமாட்டேங்குது சிஸ்டர், குழிப்பணியாரமும் அந்தளவுக்கு வரமாட்டேன்னு சொன்னீங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் அரிசி உளுந்தம்பருப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக இட்லி தோசை குழிப்பணியாரம் எல்லாமே சூப்பராக வருங்க. இதே மாவுலேயே நீங்கள் ஆப்பமும் செஞ்சுக்கலாம். அந்த வீடியோ வந்து நான் இன்னொரு நாள் ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த குழிப்பணியாரத்துக்குன்னு எடுத்து வச்ச மாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி எதுவுமே கலக்காமல் இட்லிக்கு எந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா திக்காக இருக்குமோ அது மாதிரி வச்சுருங்க அந்த குழிப்பணியார மாவை.
தோசை மாவு கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தால் மாவு வந்து நம்ம மெலிசாக வந்து ஊற்றி எடுக்க முடியாதுங்க. அதனால் அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மாவு, அதாவது தோசை உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாவு ஊற்றிட்டு இப்போ சைடில் கொஞ்சமாக எண்ணெய் அப்படி இல்லாட்டி நெய் இது மாதிரி கூட நீங்கள் வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ தோசையை வந்து உடனே திருப்பாதீங்க. இதுமாதிரி கலர் கொஞ்சம் மாறி வரும் பாருங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து கருகி போகாது. இந்தமாதிரி கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆனதும் தோசையை வந்து நீங்கள் ரெண்டு பக்கம் வேக வச்சு சாப்பிட்லாம். இல்லாட்டி நல்லா மேலே மாவு வெந்ததுக்கப்புறம் இது மாதிரி கூட நீங்கள் வந்து எடுத்து சாப்பிட்லாம். இப்போ தோசையும் எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இதே மாவில் நல்லா சூப்பரான தள்ளுவண்டி கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா குண்டு குண்டு குழி பணியாரம் எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அப்புறம் குழிப்பணியாரத்துக்கு வெந்தயம் மிளகு வந்து கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியாக சேர்த்துக்குங்க. ஒரு 7 வெந்தயம், ஒரு 4லேருந்து 5 மிளகு அது மாதிரி சேர்த்துக்குங்க. அப்புறம் கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு, இந்த பருப்பு வகைகள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், அப்புறம் சின்ன வெங்காயம், அப்படி இல்லாட்டி பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி தழை, பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு தூளுப்பு. ஏன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா அந்த இட்லி மாவுலேயே வந்து உப்பு இருக்குது. அதனால் இந்த வெங்காயம் கேரட்டுக்கு தேவையான அளவுக்கு தூளுப்பு வந்து சேர்த்துக்குங்க. இந்த குழிப்பணியாரத்துக்கு நீங்கள் கேரட் சேர்த்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். கேரட் துருவி நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் லஞ்ச் பாக்ஸ் கூட இது மாதிரி வந்து குழிப்பணியாரம் நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் கேரட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த இட்லி மாவு வந்து நம்ம எடுத்து வச்சோம் பாருங்க, அந்த மாவு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குழிப்பணியாரக்கல்லில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மாவு வந்து ஊற்றி எடுத்துக்கலாங்க. மாவு நல்லா திக்காக கரைச்சிக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு வராது. இப்போ ஒரு பக்கம் லேசாக வெந்ததுக்கப்புறம் சிக்கூசில் இது மாதிரி திருப்பி போட்டுக்குங்க. ரெண்டு பக்கம் நல்லா சூப்பராக வெந்து வந்ததுக்கப்புறம் இதுமாதிரி சிக்கூசில் நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மாவு வந்து ஒட்டாமல் வருங்க. நல்லா சூப்பராக தள்ளுவண்டி கடையிலலாம் கிடைக்கிற மாதிரி நல்லா குண்டு குண்டாக குழிப்பணியாரம் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரே இட்லி மாவுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான குண்டு குண்டு குழிப்பணியாரம், அப்புறம் மொறு மொறுன்னு தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. இப்போ அந்த குழிப்பணியாரம் பிச்சு காமிக்கிற பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இதே ப்ரொசீஜர்லேயே நீங்கள் அரிசி உளுந்தம்பருப்பு கரெக்டான மெஷர்மெண்ட்டோட போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இட்லி நல்லா சாஃப்டாக அப்புறம் தோசையும் நல்லா வருங்க, குழிப்பணியாரம் வரும். ஆப்பம் வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னொரு நாள் வந்து நான் ஷேர் பண்ணுறேங்க. இந்த இட்லி மாவு இதே ப்ரொசீஜர்லேயே அரைச்சிட்டு ஆப்பம் எப்படி பண்ணுறதுன்னு நான் வந்து ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நிறைய சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரேசன் அரிசியை பயன்படுத்தி நல்லா சாஃப்டான ஸ்பாஞ்ச் இட்லி, மொறு மொறு தோசைக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் கரெக்டான மெஷர்மெண்ட்டோட ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டான ஸ்பாஞ்ச் இட்லி, நல்லா மொறு மொறு தோசை, நல்லா சூப்பரான குழிப்பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. இதே மெத்தட்லேயே அரிசி உளுந்தம்பருப்பு போட்டு கண்டிப்பாக வந்து மாவு அரைச்சி பாருங்கள், யாருமே வந்து குறைய சொல்ல மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Okay friends, thank you so much.